ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டியூட் படத்தில் இளையராஜா பாடலை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்த நியூஸ் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக இளையராஜா அவர்கள் நிறைய விஷ் படத்துக்கு அவரோட காப்புரிமை கேட்டு கேஸ் போட்டுட்டு இருக்காரு. ஆல்ரெடி நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கு நம்ம தல அஜித் சாருக்காக போட்ட பாட்டில் என் பாட்டை நீங்கள் யூஸ் பண்ணிருக்கீங்க, என்னோட பாடலை நீங்கள் எப்படி அனுமதி இல்லாமல் யூஸ் பண்ணுவீங்க, அதனால குட் பேட் அக்லி படத்தில் யூஸ் பண்ண பாடலை நீக்குங்க, அப்படி இல்லைன்னா நான் கேஸ் போடுவேன், நான் நஷ்ட ஈடு கேட்பேன் இப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் சைட்லாம் நிறைய சொன்னாங்க, நாங்கள் காப்புரிமை வாங்கிட்டோம், அகைன் ஏன் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் திரும்ப கேஸ் போட்டு அது கோர்ட் வரைக்கும் போனதுனால சரி ஓகே இனிமேல் அந்த பாடல் வேணாம் அப்படின்னு நம்ம குட் பேட் அக்லி படத்துலேருந்து அந்த பாடலை நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு அகைன் நியூ வெர்ஷனாக ரிலீஸ் பண்ணாங்க நம்ம குட் பேட் அக்லி படத்தை. எப்படி இருந்தாலும் படம் ஹிட்டு ஹிட்டு தான், கலெக்ஷன் கலெக்ஷன் தான். இளையராஜா வந்து அவரோட பேரை அவரே கெடுத்துக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்றாரு. இப்போ நிறைய படத்துக்கு அவர் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக பிரதீப் ரங்கநாதன் நடிச்சு வந்த டியூட் படத்துலயும் அவரோட பாடலை யூஸ் பண்ணிருக்காரு அப்படின்னு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. இது சோசியல் மீடியா மத்தியில ரொம்ப விமர்சனமா மாறி இருக்கு. ஒரு பாடல் நீங்க போட்டு கொடுக்குறீங்கன்னா அந்த படத்துக்கு காசு வாங்கிட்டு தானே பண்றீங்க, உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. படத்தோட ப்ரொடியூசர் சைட்லயும் அண்ட் ஆடியோ ரைட்ஸ் கிட்டையும் தான் நாங்க வாங்கணும், உங்ககிட்ட வேணாம் அப்படின்னு எவ்வளவோ நிறைய விமர்சனங்கள் வந்தாங்களும் பட் இளையராஜா அவர்கள் இல்ல நான் தான் மியூசிக் போட்டேன், என்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அகைன் அகைன் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு இஷ்யூவை கிளப்பிட்டு இருக்காரு. இது இன்னமும் பெரிய பெரிய படத்துக்கு வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு முடிவை கொண்டு வரணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அஜித்தை போலவே பிரதீப் ரங்கநாதனுக்கும் இந்த மாதிரி இஷ்யூவை இளையராஜா அவர்கள் ஏற்படுத்தியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.